என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று இரண்டு பேர்கள், இரண்டு பெண்கள் இந்த இடத்திற்கு சென்று கொண்டு செய்யக்கூடியாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக என்னெல்லாம் செய்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் அவசரமாக கொண்டு வந்து சேர்க்கும் போது அதற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை இவர்கள் கேள்விக்குறியாக நிறுத்திவிட்டு சென்று விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அத ஆதாள பாதையிற்கே தள்ளிவிட்டு விடுவார்கள். மீண்டும் மீண்டும் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னோடுதான் நான் இருக்கின்ற இந்த நேரமும் இந்த நொடியும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதிர்பாராத விஷயங்கள் அனைத்தையும் இனி இந்த கருப்பன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இந்த கருப்பண்ண சாமி பயணித்துக் கொண்டேதான் இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? என் தங்க பிள்ளையே, என்னுடைய பொறுப்பல்லவா அது? ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் நீ இருந்துவிடக் கூடாதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரியாமல் போய்விடக் கூடாது. வேண்டுமென்றே உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படுகின்ற சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களையும் உனக்கு கொடுக்க நிச்சயமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் இவருடைய முனைப்பு அதிகமாக இருக்கின்றதல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றாலும், இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றாலும், அந்த வாய்ப்பினை நீ பயன்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்தை உனக்கு அதிகமாக அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பலவிதமான எண்கள் இல்லங்களை தாண்டி, பலவிதமான சோதனைகளை தாண்டி என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு எப்படியாவது நம் கருப்பசாமியின் துணை கொண்டு இவர்கள் வேண்டுமென்றே ஒரு போராட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் அந்த சுய சுலபமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்திவிட அனுமதி கொடுத்து விடுவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை இவர்கள் பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உனக்கு மேலும் மேலும் மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்கள் எந்த இடத்திலாவது அவர்களின் வார்த்தைகளில் உன்னை வலுபிடிக்க செய்ய வேண்டும் என்று, உனக்கு பலவீனமாக்க வேண்டும் என்றே இவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கவும் சென்ற இடமெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் செய்கின்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கும் போது இதையெல்லாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த தருணங்களும் உன்னோடு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் என்னவென்று இந்த கருப்பண்ண சாமி சொல்லித்தான் உனக்கு புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. யார் மனதிலும் நல்ல எண்ணங்கள் இல்லை, யார் மனதிலும் சரியான விஷயங்கள் ஓடவில்லை. வேண்டுமென்றே உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளையும் கொடுத்து இவர்கள் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பெண்களும் யாரென்று நீ கட்டாயமாக இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இவர்கள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுத்திற்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, அவ்வளவு சுலபமல்ல. என் குழந்தை, நீ யாரும் யார் வாழ்க்கைக்கும் கெடுத்துவிட முடியாது. அப்படி யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட நினைக்கவும் முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்முடைய மனதை சற்றென்று பாதித்துவிடும். அது என்ன தெரியுமா? நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கும் போது சற்றென்று ஒன்றுமில்லாததாக இந்த வாழ்க்கையை மாற்றி விடுவார்கள். சற்றென்று ஒன்றுமில்லாததாக இந்த விஷயமாக இந்த வாழ்க்கையை மாற்றி விடுவார்கள். மேலும் மேலும் இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டு விடுவார்கள். இதனால் உன் மனது எப்படி பாதிக்கும், இதனால் உன் மனது எத்தனை சோதனைக்கு ஆளாகும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அதை பற்றி எந்த ஒரு சிந்தனைகளும் அவர்களுக்கு இல்லை. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இதை பற்றி பெரிதாக யோசிப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ நீ சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு மனமகிழ்ச்சியோடு இருக்க உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னோடு இந்த கருப்பர் இருக்கிறார் என்பதை மட்டும் இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்தேறாது. ஆனால் என் பிள்ளை, நீ ஒரு விஷயங்கள் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த இரண்டு பேரும் சேர்ந்து சென்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து வந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். யாரோடு சேர்ந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் அன்பு பிள்ளையே, இது போன்றவர்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இருப்பது சரியல்ல. இவர்களின் எண்ணங்களால் உன்னை அழிக்க நினைப்பதும் சரியல்ல. இவர்கள் சேர்ந்திருக்கின்ற நபர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதாக இல்லை. அதனால் சரியான தருணத்தில் இந்த கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் நீ சரியாக செய்து விடுவாய். கருப்பனின் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக விடுதலை கொடுத்துவிடும். எப்போது போல இந்த துன்பத்திலே இருந்து என் பிள்ளை இனிமேல் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்பதை மட்டும் நீ நம்ப வேண்டுமல்லவா? என் குழந்தையே, கருப்பன் சொல்கிறார், யார் என்பதையும் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த நேரமும் நெருங்கிவிட்டது. நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெண்களும் அக்கம் பக்கத்தில் உள்ள அக்காவும் தங்கையும் உடன் பிறந்த சகோதரிகள். இவர்கள் யாரெனும் உன் குடும்பத்தில் இருப்பவரின் மீது கொஞ்சம் வஞ்சகம், யாராலும் வெளியில் செல் சொல்ல முடியாத வஞ்சம், இப்படியும் கூட இருக்க முடியுமா? இவ்வளவு வஞ்சகமாக இவ்வளவு வன்மமாக ஒருவரின் மீது இன்னொருவர் இருக்க முடியுமா என்று என் பிள்ளை கேட்டால் அதற்கு உதாரணமாக இவர்களைத்தான் சொல்ல வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உதவிகள் ஏராளம். இவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உதவிகள் அத்தனையும் அதிகம். எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொண்டு எல்லா உதவிகளையும் அதுவாக இவர்கள் அதிகமாக பெற்றிருப்பதையும் வெளியில் சொல்லாமலும் தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் நிச்சயமாக நடந்திருக்கிறது. இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கவும் போகின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பண்ண சாமியை இந்த வாழ்க்கையில் இந்த நாட்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையும் எப்போதும் நீ தெளிவாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி, உனக்கு மட்டும் எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் முழு கவனத்தோடும் முழு எண்ணத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால் மட்டும்தான் என் பிள்ளை இந்த கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள். நிச்சயமாக இந்த பெண் இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பதையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் எங்கு சென்று உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றார்கள் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, இப்போது யார் உன் குடும்பத்திற்கு எதிராக இருக்கின்றாரோ, யாருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவருக்கும் பிரச்சனைகள் நடக்கின்றதோ அவர்களை தேடி சென்றிருக்கின்றார்கள். அங்கு சென்று அவரிடத்தில் தேவையில்லாத விஷயங்களையும் எல்லாம் பேசி தேவையில்லாத எல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் இருப்பவரின் நிம்மதியை கெடுத்து விட வேண்டும் என்று கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் இரண்டு பேரும் போதாது, இன்னும் அதிகமாகத்தான் தனக்கு கூட்டும் யாராவது சேர்க்க வேண்டும் அல்லவா? அப்படிதான் இவர்கள் அவர்களுக்காக கூட்டாக இவர்களை சேர்த்து கொண்டு, அதாவது உன்னுடைய எதிராளியை சேர்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எங்கிருந்தாலும் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த இடத்திலிருந்தாவது உனக்கு துன்பங்களையும் கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லா விஷயங்களையும் எப்போதும் என் குழந்தை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பண்ண சாமி சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ பொதுவாகவே யார் என்ன சொன்னாலும் ஒருவருக்கொருவர் உன்னிடத்திடமிருந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கப் பெறுகின்றதோ அவர்கள்தான் உனக்கு எதிராக மாறுவார்கள். எப்படி என்று கேட்கின்றாயா? உதவிகள் கிடைக்கும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். நீ கஷ்டப்படுகிறாய், உன்னால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக உன்னை கீழே போட்டு விதிக்கத்தானே செய்வார்கள்.
அதன் பிறகு உன்னை ஏமாற்ற வழியை தேடுவார்கள். எந்தெந்த வகையில் எல்லாம் உன்னை காயப்படுத்தலாம் என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, அதனால் இந்த பெண்கள் சென்றிருக்கின்ற இந்த இடம் உன்னுடைய எதிராளியினுடைய வீடு. மூன்று பேரும் சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க பல திட்டங்களை தீட்டுவார்கள். எந்த இடத்திலெல்லாம் உன்னை அவமானப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால் இந்த கருப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? இவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ எப்போதும் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்க நினைக்கின்றார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்காமலே போக வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இனிமேல் நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை நீ செய்வதற்காக இருந்தாலும் சரியாக செய்ய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் நீ உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ என்றும் என்றென்றும் கட்டுப்பட்டு அதை உன்னுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் நினைப்பதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்றிவிட முடியாதல்லவா? நீ நினைக்கின்ற விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட நீ முன்னேறி முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி சொன்னது போல இவர்கள் உன் வாழ்க்கையில் நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் இதிலிருந்து தோல்வி அடைவார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் நிறுத்தியும் விடுவார்கள். ஏன் தெரியுமா? நான் இவர்களுக்கு தொந்தரவை கொடுக்க கொடுக்க, நான் இவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைக்க நினைக்க இவர்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா என்பதையும் நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்வார்கள். இவர்களின் முன்னேற்றம் நம்முடைய செயல்களால் தான் நடக்கிறது. எந்த இடத்தில் இவர்களை தூற்றினாமோ அந்த இடத்தில் இவர்கள் வாழ்ந்து காட்டுகிறார்கள். எந்த இடத்தில் இவர்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது என்று நினைத்தமோ அந்த இடத்தில்தான் அத்தனை நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தையை இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். என் தங்க பிள்ளை என்று சொல்லி தானாகவே அவர்களின் ஆட்டத்தை அவர்கள் அடக்கிக் கொள்ள வேண்டும். வேண்டிய நேரம் வரும். அதனால் எதற்காகவும் கலங்காதே. இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். அதற்கு ஏற்றார் போல நீயும் இவரிடத்தில் சரியாக நடந்து கொள். உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு மத்தியில் நீ எப்போதுமே வாழ்ந்து காட்டினாலோ போதும். இனி எல்லாமே உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் வந்து கண் வந்து நிறுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும்.